வணக்கம் சாய்ராம். நான் சாய்பாபாவுடைய பக்தன். எப்போதும் சாய்பாபாவை நினச்சிட்ருப்பேன். எனக்கு கழுத்து வலி வந்துருந்தது. இங்கிட்டு திரும்ப முடியாது. திரும்பினா உடனே தலை சுற்றி எந்திரிக்க முடியாது. அப்படியே எந்திரிச்சாலும் அப்படியே தலை சுற்றி அப்படியே படுக்க வச்சுருவேன் படுக்க வச்சுருவோம். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் பிடிச்சி தூக்க வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த மாதிரி தலை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மாத்திரையெல்லாம் சாப்பிட்டேன், கேட்க மாட்டுது. அப்புறம் லேசாக படுக்க வைப்பாங்க. படுத்த உடனே ஒரு பக்கமாக தான் படுத்து தூங்குவேன். தூக்கம் வராது, ஒரே த கழுத்து வலியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பக்கமாக தான் படுத்துப்பேன். வலது பக்கம் திருப்பி படுக்க முடியாது. அப்படி படுத்தா ஒரே தலை சுற்றிரும். உடனே இந்த பக்கம் திரும்பிடுவேன். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு என்ன யாரோ என்ன தலையை அப்படியே உருட்டி என்னை உருட்டி விட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா வலது பக்கம் நான் படுத்திருந்தேன். அப்போ தான் தெரியுது, சாய்பாபா தான் என்னை வந்து உருட்டி விட்டு என்னை சௌரியமாக்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு எனக்கு நல்லா சௌரியமாகிடுச்சு. அப்புறம் மருந்து மாத்திரையெல்லாம் நான் சாப்பிடலை. இது சாய்பாபாவுடைய அருளால் தான் எனக்கு சௌரியமாச்சு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்பாபா.
சாய்ராம். கேட்டிங்களா எப்படி அப்பா வைக்கிறது எவ்வளோ ஒரு அதிசயத்தை பண்ணார் அப்படின்னு? அவர் நிறைய டைம் சொல்வார், சாய்ராம் எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது, ரொம்ப தாங்க முடியல, நிம்மதியாக தூங்க முடியல அப்படின்னு. ஏன்னா நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு இடத்துல ரொம்ப பெயினாக இருந்தால் நம்ம எப்படி எந்த இடத்துல இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெயினாக இருந்தால் நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் எவ்வளோ நேரம் தான் படுத்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோ நேரம் தான் ஒரே சைடில் இருக்க முடியும்? அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அப்பா அவரை கைவிடலை. அவர் அப்பா மேலே ரொம்ப நம்பிக்கையாகவே இருந்தார். என்கிட்ட பேசுவார், சாய்ராம் எனக்கு ரொம்ப முடியல சாய்ராம், நைட்லாம் தூக்கமே இல்லை எனக்கு, சரியாக ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு சாய்ராம் தூங்கி, எனக்கு ஒரு மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவார். நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு அப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து நிறைய பிரார்த்தனை வைப்பேன். நான் அதிகமாக அவருக்கு விடியகாலையில் பிரார்த்தனைன்னு சொல்லுவேன். ரெண்டே முக்காக்கு நான் ஆரம்பிப்பேன். பிரார்த்தனை ஆரம்பித்தோன்னா நான் ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் போகும். பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைக்குன்னு ஒரு விசேஷ சக்தி இருக்குது. ரொம்ப முடியாதவங்களுக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்களுக்குலாம் நான் அது எந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை வைப்பேன். ஸோ அந்த பிரார்த்தனையோட வலியும் அவங்களும் அப்பா மேலே நம்பிக்கையோட நிறைய அப்பா சொல்லுவாங்க, நான் ஊதிய நிறைய அப்பாவோட ஊதியை எடுத்துக்கிட்டேன், அதை தான் மருந்தாக நான் குடிக்கிறேன் அப்படின்னுவாங்க. அப்பா அம்மா நாமத்தை தான் சதாகாலம் சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கே-, அந்த மாதிரி தான் சொல்லி இதெல்லாம் பண்ணுங்க சார், கண்டிப்பாக உங்களோட கர்ம வினையை ஒழியும், அப்பா உங்களை பரிபூர்ணமாக காப்பாற்றுவார். நம்ம பார்த்தீங்களா டக்குன்னு அதை எப்படி சொல்ல முடியாத டக்குன்னு ரிலீஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப சந்தோஷப்பட்டார். உங்களுக்கும் உங்களோட கோரிக்கை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பண ரீ-, மன ரீதியாக, உடல் ரீதியாக, பண ரீதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அப்பா குறை தீர்ப்பார். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனையில் வைக்கும்போது ரொம்ப விசேஷம். உங்களோட பிரார்த்தனை எது இருந்தாலும் எனக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை வைக்கிறேன். நம்பிக்கையோடு அனுப்புங்க. ரெண்டு கை ஓ-, ரெண்டு கை அடித்தா தான் ஓசை வரும். நான் மட்டும் பிரார்த்தனையில் வைக்கிறதுக்கு விசேஷம் இல்லை. நீங்களும் அப்பா கிட்ட மனசுருகி வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக ரெண்டு பேர் அடிக்கும்போது அப்பா காதில் விழும். உங்களோட கோரிக்கையை அப்பா நி-, நிச்சயம் நிறைவேற்றுவார். ஜெய் சாய்ராம்.